Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் செந்தில் கிட்ட ஆதார் கார்டு இருக்குது அப்படின்னு ரொம்ப பயத்தில் இருக்காங்க நம்ம மயில். அதே நேரத்தில் நம்ம சரவணன் வேற மயிலுக்கிட்ட கோச்சிக்கிறாங்க. உங்கள் அப்பா அம்மா யாரும் வீட்டில் இல்லை, எங்கேயோ வெளியில் போயிட்டு இருக்கிறாங்க, ஆதார் கார்டு வாங்கிட்டு வர முடியாது அப்படின்னு என்கிட்ட பொய் சொல்லிட்டு நீயே போயிருக்கிற. உங்கள் அப்பா வந்து எங்கேயோ டீ குடிச்சிட்டு இருந்த இடத்துல இருந்து அப்பா கிட்ட அந்த ஆதார் கார்டை கொடுத்து விட்டுருக்காங்க, என்கிட்டயே நீ பொய் சொல்லிட்டல்ல, எனக்கு பொய் சொன்னால் பிடிக்காதுன்னு தெரியும்ல அப்படின்னு பயங்கரமாக திட்டி சத்தம் போட்டுட்டு அமைதியாக போய் படுத்துடுறாரு. இந்த விஷயத்துக்கே இவ்வளோ கோவப்படுறாரு, எல்லா உண்மையும் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், எனக்கு கொன்னுடுவார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எப்படியாவது செந்தில் கிட்ட இருக்கிற அந்த ஆதார் கார்டை எடுக்கணும், எடுத்துட்டு அவர் எங்கேயோ தொலைச்சிட்டு தான் அவங்க நினச்சிக்கிட்டோம், திரும்பவும் இந்த ஆதார் கார்டு அவங்க கைக்கு கிடைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சு அந்த ரூம்குள்ளே போகிறாங்க. சரவணன் தேடி, அதாவது எங்கேயோ காணமே அப்படின்னு தேடி வராங்க. அப்போது நம்ம செந்திலோட ரூம்லேருந்து வெளியே வராங்க மயில். இதை பார்த்த உடனே பயங்கர ஷாக்கு. இவ்வளோ நேரத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற ரூம்குள்ளே நீ எதுக்கு போன அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு சரவணன். அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், உள்ளே வந்து படு, எல்லாருக்கும் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும், இன்றைக்கெல்லாம் உழைச்சிட்டு வர்றவங்க அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவர் பாட்டுக்கு மொட்டை மாடிக்கு போயிடுறாரு. இப்போது மயிலுக்கு என்ன சொல்லி சமாளிக்க போகிறோன்னே தெரியல. மேலே வந்து ஏன்டா இங்கே வந்துட்ட அப்படின்னு பழனி வேற கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. விடிஞ்சதுமே இந்த பஞ்சாயத்து தான், எதுக்காக இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணான்னு தெரியலப்பா, அவங்க பார்த்துருந்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி சரவணன் வந்து சொல் சொல்கிறாங்க. அப்போது பாண்டியன் இருந்துட்டு என்ன ஏது அப்படின்னு நம்ம மயிலுக்கிட்ட விசாரிக்கும் போது மயில் இதுக்கு மேலேயும் நம்ம உண்மையை மறைச்சோம்னா தேவையில்லாத பிரச்சனையிலெல்லாம் மாட்டிப்போம் அப்படின்ட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதாவது ஆதார் கார்டு பற்றின அந்த வயசு பற்றின விஷயத்த மட்டும் சொல்லிடுறாங்க. இதை ஏன் நீங்கள் முன்னாடியே சொல்லாமல் விட்டீங்க அப்படின்னு கோமதிக்கு பயங்கரமாக கோவம் வந்து ஒரு அடி பின்னாடி அடிச்சுட்டு சொல்லி தொலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு இந்த விஷயம் தெரியாது, சரவணன் மாமா என்னை விட பெரியவங்கன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன், இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. நம்புறாரான்னு வெயிட்.